ஓகே.
ஏய் உட்காரு. போதும் போடு, நம்ம போர்டு ஃபுல்லாக தெரியட்டுமே. ஏன் போர்டு தெரிய மாட்டேங்க, இறக்கி வச்சிருமா?
கீழே பசங்க வந்து நிற்பான்.
கிளம்பிடாடி. ஆ உட்காரு உட்காரு, இங்கே உட்காரு. கட் பண்ணி முதல்ல. சின்ன ஸ்டூல் இருக்கு, சின்ன ஸ்டூலு. ரூம்ல ரூம்ல கீழ் ரூம்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தாடி செக் பண்ணி
அல்பரசித் அலியாவின் முதலாம்
இந்த சின்ன சேர்
அதான் எடுக்க எடுக்க போயிருக்கேன், எடுக்க.
மாணவர் மன்றம் இத்தோடு ஆரம்பமாகின்றது. முதல் முறையாக கிராத் ஓத மாணவர் முகமது சம்சுதீனை அழைக்கிறேன்.
கீழே கீழே கீழே.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
இது வரல. இதுதான் தமிழ். இதுதான் தமிழ் ஆக்கணும். இதுக்கு மேலே ஆக்க முடியாது.
அது க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்துக்கோ.
كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. மாஷா அல்லாஹ் பரக்கல்லாஹ். அடுத்தபடியாக கிராத் ஓத மாணவர் மஹ்மூத் இப்ராஹிமை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبقا والسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الرادفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة. صدق الله العظيم.
மாஷா அல்லாஹ் பரக்கல்லா. அடுத்தபடியாக bayan ஓத மாணவர் ஃபர்ஹானை அழைக்கிறேன். முகமது ஃபர்ஹானை அழைக்கிறேன்.
சிரிக்காத. கரெக்டு, அதெல்லாம்
தம்பி, bayan பேசுறதுலேருந்து கடைசியில் கொஸ்டின் கேட்பான். பதில் சொன்னா உனக்கு அதுக்கு ஏதாவது ஊக்குவிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அதனால கவனிங்க எல்லாரும். பயானம் கவனிங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போட்டோன்னா எப்படி இருக்கும்?
நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலின் கரீம்.
நல்லா இருக்கும்.
அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். கால அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டு என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது பித்அத், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு பித்அத்தும் நம்மை நரகத்தில் இழுத்துச் செல்லும் என்றும் அவர்களுடைய வார்த்தையை நினைவு கூர்ந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் உஹது போர். அல்லாஹ்வுடைய அருளால் உலக முஸ்லிம்களின் வெற்றி, இஸ்லாமிய சமுதாயம் இந்த பூமியிலே வேரூன்றுவதற்கு அல்லாஹ் தஆலா தந்த மிகப்பெரிய அருள்தான் பத்ர் போர்க்களம். அல்லாஹ் தஆலா கொடுத்த அந்த வெற்றி காஃபிர்களுடைய முஸ்லிம்களுடைய தோல்வி வெறியாக மாறியது. பழிக்கு பழி கொடுக்கும் எண்ணம் காஃபிர்கள் பிறக்கும் போது அவர்களுடைய வேரூன்றி ஒன்றுதான். காஃபிர்கள் பத்ர் போர்க்களத்தில் உள்ள பதிலை அடுத்த போரில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று காபிர்களுடைய தலைவர்கள் முடிவெடுக்கிறாங்க. பிறகு காபிர்கள் 3000 பேர் அபு சுஃபியான் தலைமையில் உஹது போர்க்களத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க. இதை கேட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக ஒரு சபையை திரட்டி அங்குள்ள
ஒவ்வொருத்தவனும் குரான் சொல்றான், bayan சொல்றான்னா அவனை தனியா போட்டோ எடுக்கணும்.
சஹாபாக்களிடம் ஆலோசனை கேட்கிறாங்க, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. அப்ப பத்ர் போர்க்களத்துல கலந்து கொள்ள முடியாத சத்திய சஹாபாக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம உஹது மலை அடிவாரத்திலேயே போர் திரட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு பத்ர் போர்ல கலந்து கொண்ட மூத்த சஹாபாக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம உஹது போர் மலை அடிவாரத்துல போர் திரட்ட வேணாம், மதீனாக்குள்ள அவங்கள வர வச்சு நம்ம எதிர்க்கலாம், ஏதாவது பிரச்சனை வந்தா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு கருத்தையும் கேட்ட ரசூல்லா நல்ல ஆலோசனை செஞ்சுட்டு நம்ம உஹது மலை அடிவாரத்திலேயே போர் திரட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு ஆனா இதுல ஒரு மூத்த சஹாபாக்களுக்கு ஒரு சில சங்கடங்கள். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இளைய சஹாபாக்களோட விஷயத்தை கேட்டுட்டு இந்த மாதிரி முடிவெடுத்தாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1000 சஹாபாக்களை திரட்டி கொண்டு மஸ்ஜிதில் ஜும்மாவை முடித்து கொண்டு கவசங்களை அணிந்து கொண்டு ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு மஸ்ஜிதுல் நபவியிலிருந்து வெளியே வராங்க. அப்ப அங்க இருந்த சில மூத்த சஹாபாக்கள் என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க இளைய சஹாபாக்களுடைய கருத்தை கேட்டுதான் இந்த மாதிரி முடிவெடுத்துட்டீங்களோ, அவசரப்பட்டுட்டீங்களோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
பார்த்துக்கங்க. வீட்டில் சாப்பாடு கேட்டால் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன். இல்லை என்ன?
அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, போருக்கான இடத்தையும் முடிவு செய்துவிட்டு கவசங்களையும் அணிந்து கொண்டு அதை கலட்டி வைப்பது ஒரு நபி கழகல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த போர்ல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. பிறகு 1000 சஹாபாக்களையும் கூட்டிக் கொண்டு அவங்க உஹது மலை அடிவாரத்துக்கு சென்றிருக்கும் போது ஒரு சில நயவஞ்சகர்கள் அங்குள்ள 300 சஹாபாக்களிடம் போய் குழப்பி விட்டு அவங்கள மதினாவிற்கு போக சொல்லிட்டாங்க. ஏன்னா மதினாவிலதான் போர் நடக்க போகுது அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. பிறகு 700 சஹாபாக்களை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது மலை அடிவாரத்தில் போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து விட்டு சனிக்கிழமை காலையில போர் திரட்டுறதுக்கு முன்னாடி 50 வில்லன் சஹாபாக்களை இருக்கிற சிறிய மலையான ஜபருல் ருமாத் என்கிற மலையில நிக்க வச்சுட்டு அவர்களுக்கு அமீராக ஜுபைர் இப்னு அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள அமீராக நிக்க வச்சுட்டு அவங்க சொல்றாங்க, இந்த போருடைய முடிவு வெற்றியாக இருந்தாலும் சரி தோல்வியாக இருந்தாலும் சரி நீங்க இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா நாங்கள் கொல்லப்பட்டு எங்களின் உடலை கழுகுகள் கொத்தி தின்றாலும் நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அவங்க போர் நடக்க போறாங்க.
ஆ சரி, அவர் இன்ஜினியர் கால் பண்ணி சொல்றேன்.
போரும் ஆரம்பமாகிறது.
நாளைக்கு ஒரு நாள்.
எதிரிகளிடமிருந்து சராமாரியான தாக்குதல், அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் முஸ்லிம்களும் அவர்களுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதை தாங்க முடியாம எதிரிகள்லாம் ஓடுறாங்க ஓடுறாங்க, இறுதி வரைக்கும் ஓடுறாங்க. அவங்க முடியாம அவங்க போனோடனே 650 சஹாபாக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா அவங்க விட்டுட்டு போன ஆயுதங்கள்லாம் எடுக்கிறாங்க. ஏன்னா போர்லாம் முடிஞ்சுல, அதெல்லாம் ஹலால் அல்லவா, அதனால அவங்க எடுக்கிறாங்க. அதை பார்த்த ஜுபைர் இப்னு அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தலைமையில நிக்க வச்ச அந்த 50 சஹாபாக்களும் என்ன பண்ணாங்கன்னா, போர்ல முடிஞ்சு நம்ம இறங்குவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இறங்க வர்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேச்சை கட்டுப்படுங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இறங்க கூடாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்படி சொல்லும் போது பாதி சஹாபாக்கள் இறங்கிடுறாங்க. இதை பார்த்து எதிரிகள் என்ன பண்றாங்கன்னா குதிரைப்படையை எடுத்துக்கொண்டு பின்னால் வழியாக வந்து தாக்குறாங்க. எதிர்பாராத தாக்கத்துக்கு உள்ளாடுறாங்க முஸ்லிம்கள். பிறகு அவங்க முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றுறதுக்காக 16 சஹாபாக்கள் சூழ்ந்து நிற்கிறாங்க. 16 ஈட்டிகளும் வருகிறது. அங்குள்ள எல்லா சஹாபாக்களும் அதை தடுக்கிறாங்க. அப்போ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்த ஈட்டியை அவர்கள் கையாலே தடுக்கும் போது 4 வீரர்கள் ஷஹீதாக்கப்படுகிறது. பிறகு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்டையிலேயே அடி விழுந்து அவர்கள் ஒரு பள்ளத்தில் விழுகிறார்கள். பிறகு அங்க உள்ளவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, முஹம்மது நபி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சு பின்வாங்குறாங்க. ரசூல்
கை நீட்டி பேசுறான். கையை கீழே.
அங்க உள்ளவங்க பின்வாங்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்களே, எதுக்கு நம்ம இங்க இருக்க, அவங்க எல்லாம் நம்பிக்கையை இழந்துட்டு அவங்க பின்வாங்கும் போது அந்த போர்ல கலந்து கொண்ட 3 பெண் சஹாபாக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, யார் யாருன்னா உம்மு அம்மாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, 3 பேரும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் போறீங்க அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் உயிரோடு தானே இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தைரியம் கொடுக்க வச்சு அவங்க திரும்ப போருக்கு போறாங்க. இப்போ வந்து ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சண்டை போட்டு நிற்கும் போது இந்தாவின் தந்தையை கொலை செய்ததாக இந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கருப்பு நீக்ரோ அடிமையை கொண்டு ஈட்டியை வச்சு ஏவுறாங்க. அவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நெஞ்சிலேயே ஈட்டி பாய்ந்து அவர்கள் அங்கேயே ஷஹீதாக்கப்படுறாங்க. பிறகு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறந்து போன பின்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் எந்திரிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்குலாம் தைரியம் வந்து திரும்பவும் சண்டை போடுறாங்க. திரும்பவும் எல்லாருமே போயிட்டாங்க, எதிரிகள்லாம் பயந்து ஓடிட்டாங்க. அந்த பெண்களும் சரி ஆண்களும் சரி அந்த பத்ர் போர்க்களத்துல 70 பேர் ஷஹீதாக்கப்படுறாங்க. 70 பேர் ஷஹீதாக்கப்படுறாங்க. பிறகு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் உடலை ஹிந்தா பிரித்து குரலை எடுத்து கடித்து துப்பி அவர்களுடைய குரலை எடுத்து கழுத்தில் மாலையாக போட்டு தன் வெறியை போக்கினார் ஹிந்தா. அவர்களுடைய உடலை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதறி கதறி அழுதார்கள். 70 சஹாபாக்களையும் அடக்கம் செய்து கண்ணீர் மல்க அடக்கம் செய்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த போரை வரலாறாக மட்டும் நினைக்காமல் முஸ்லிம்களுக்கு படிப்பினை தரும் போராகவும் மாறியுள்ளது. இந்த உலகத்தில் நம்மளுக்கு எதிரிகளும் சரி போட்டியாகவும் சரி நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த உயிர் போக தான் போகுது. அந்த உயிர் அல்லாஹ்வின் பாதையில் போகும் என்று நான் இஹ்லாஸான மௌத்து அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாபி தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹ். இறுதியாக நன்றி உரை கூற மாணவன் ஜெயினுல் ஹாரிஸை அழைக்கிறேன்.
அவனை விட்டே கேள்வி கேட்க சொல்லுங்க. அவனை வச்சே கேள்வி கேட்க சொல்லுங்க. ஏ
ஃபர்ஹான்
அல் மதரசத்துர் ராலியாவின் முதலாவது மாணவ மன்றம் இத்துடன் முடிவடைகிறது. தலைமை தாங்கிய அப்துல் ரஹ்மான் ஆலிம் அவர்களுக்கும் bayan பேசிய மாணவருக்கும் கிராத்தோதிய
bayan பேசுறது ஒரு ஆள் தானே பயானு.
ஷக்கீல் வந்து சஃபான்ட கால் பண்ணி சொல்லிட்டான் நான் வரணும்.
மாணவர்களுக்கும் என் சார்பாகவும் இந்த மன்றத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதுல இருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்பேன்.
சும்மா ஏதாச்சும் பேரை.
நான் சொல்றேன், நீங்க.
அட இங்க வாடா. அட ஈட்டிகள் உண்டில 16 ஈட்டிகள் உண்டில அது மாதிரி கேளு. எத்தனை?